Swiss ஓஃப்ரிங்கன் நகரத்தில் குறைந்த விலையில் சிறந்த தரத்தில் உங்கள் வீட்டு தேவைகளுக்கான யாவும் ஒரே இடத்தில் லிட்டில் ஏஷியா. இங்கே தாயகத்திலிருந்து தரமான மரக்கறி, ஃப்ரெஷ்ஷான இறைச்சி, சுவையான மீன் வகைகள் மற்றும் ஆசியா, ஆப்பிரிக்கா, தாய்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பலசரக்கு பொருட்கள் அனைத்தும் ஒரே கூரையின் கீழ். உங்கள் ஷாப்பிங்கை இனிமையாக்க இருநூறுக்கும் மேற்பட்ட கார் பார்க்கிங் வசதி. மேலும் ஹைவேயிலிருந்து வரும் எழுநூறு மீட்டர் தூரத்தில் மிக பிரம்மாண்டமான லிட்டில் ஏஷியா எக்ஸோட்டிக் ஃபுட். இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? இப்பவே வாங்க, கையோட அள்ளிட்டு போங்க. Little Asia Exotic Food, Park Weg two, நான்கு ஆறு ஆறு ஐந்து ஆஃப்ட்ரிங்கன். தொடர்புகளுக்கு சைஃபர் ஆறு இரண்டு ஏழு ஒன்பது எட்டு ஒன்று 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 ஒன்று.
பிரச்சனை. இப்ப ரெண்டு மூணு நாள் வந்து எங்களை மைனோட கதைக்கிறவர்.
அம்மா இந்த சாப்பாடு விஷயத்த கூட்டத்தில் கதைக்காம அம்மாவோட தனியாக கதைங்க.
அறிக்கையில இருக்கிறது அறிக்கையில கதைக்காம போய் குமாரண்டி அவனை கதைக்கிறது.
அது நாங்கள் தனியாக போய் கதைங்க.
கௌரவ இது சம்பந்தமா சாப்பா
இங்க நாங்கள் சாப்பாட்டை கதையை கதைச்சு சாப்பாடுக்கு வந்தோம் நாங்கள்.
அப்ப சாப்பாடு வேணாம்னா எழுதி கொடுத்து போங்க. எனக்கு சாப்பாடு தான் வந்து என்ன செய்ய போறீங்க? அறிக்கையில எழுதுங்க, கேமரால வரட்டும்.
கௌரவ கௌரவ உறுப்பினர்களை அமைதி. இல்ல சீப கவுண்டர்
நான் இந்த சாப்பாடு கேட்டு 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 தான் வட்டாரத்தில் பண்றேன். சும்மா அந்த பட்டியலில் வரேன்.
இல்ல கௌரவ உறுப்பினர்கள் அமைதி. சீப கவுண்டர் இது தொடர்ச்சியா
பட்டியல் பட்டியல் நீங்கள் உங்களோட கட்சி கட்சியில பட்டியல் இல்லையோ? உங்களோட கட்சியில பட்டியலாக வரையில அவையில ஏன் நிப்பாட்டி போட்டு வரல? நீங்க ஏன் கூட்டிக் கொண்டு வந்தீங்க?
அவைய கேளுங்க, என்னைய கேளுங்க.
அவையில கேட்க தேவையில்லை. நீங்க பட்டியலோட வந்த நீங்க ஏதோ நீங்கள் திறவாண்டவர் நினைச்சு பண்ணிக்கிறீங்க.
கௌரவ உறுப்பினர்களே கௌரவ உறுப்பினர்கள் அமைதி அமைதி.
நீங்களும் பட்டியலோட வந்த நீங்கள் இங்க வந்து பட்டியல் கிட்டியல் நான் அடிச்சு கொண்டு இருக்கோம்.
திறந்தா நான்
அவங்க விளங்குதா?
அப்ப நான் அடிக்கிறேன் விளங்கு.
ஆ, நீங்க நான் அடிச்சா போல நாங்க ஒன்றும் சோர்ந்து போக போறோம் இல்லை.
இல்ல கௌரவ உறுப்பினர்களே அமைதியா இருங்க.
ஆ, பட்டியல் பட்டியல் உங்களோட கட்சியில இருக்கிற பட்டியலை முதல்ல நிப்பாட்டு போட்டு வாங்க.
அமைதி அமைதி. கௌரவ கௌரவ உறுப்பினர்களே
உங்களோட கட்சியில பட்டியல் வேண்டாம்னு சொல்லுங்க. சொல்லி போட்டு பட்டியலை வந்து கதைங்க.
கௌரவ உறுப்பினர்களே நாற்பத்தஞ்சு பேரும் இந்த சபைக்கு சமம். சரி, கௌரவ உறுப்பினர்கள்
வழங்கல் தொடர்பாக இன்னும் சரியான அறிவுறுத்தல் வராத பட்சத்தில் நாங்கள் அதுக்கான கொடுப்பனவு செய்யலையே ஒழிய, ஆனால் உணவு வழங்குறதுக்குரிய அங்கீகாரம் இன்றைக்கும் வழங்கப்பட்டு அதுக்குரிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் ஆனால் உணவு அங்கீகாரம் வழங்க முடியாத நிலைமையில ஆளுநருடைய கடிதத்தில் சிற்றுண்டியல் வழங்குறது சம்பந்தமான அந்த பிரமாணத்தை குறிப்பிட்டு தான் எங்களுக்கு சிற்றுண்டி வழங்குறதுக்கு மாத்திரம்தான் அதில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. மதிய உணவு வழங்குறது தொடர்பாக அதிகாரம் இல்லை என்றபடியால் எங்களை கொடுப்பனவு செய்தால் அதில் வர இடர கருத்தில் கொண்டோம். சிஎல்பி ஆஃபீஸால ஏற்கனவே இந்த நாங்கள் நான் ஓர்டருக்கு சைன் பண்ணின அந்த ஆவணங்கள் பிரதி எடுக்கப்பட்ட அதோட வாகன ஓட்ட பதிவுகள் ஏதோ கொப்பியல் எடுத்து சிஎல்பி ஆஃபீஸால அதை வளர்ந்தையும் டாக்குமெண்ட் கொண்டு போயிட்டாங்க. எங்களுக்கு வடிவா தெரியும், ஒரு ஆவணத்தை ஒரு பகுதி வந்து எடுத்துக்கொண்டு போகுதுன்னு சொன்னால் அதில் எங்களுக்கு அடுத்த கட்டம் அதில் ஒரு பிரச்சனை வந்து வரப்போகுதுன்றது கட்டாயம் தெரியும். ஒரு தகவலை அறிஞ்சுதான் அவர்கள் இங்கே வந்து அதுக்குரிய பிரதிகளை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார். ஆகவே இப்போ எங்களுக்கு கேட்கின்ற போது அவர்கள் இருப்பாங்க, நீங்கள் என்ன அடிப்படையில் என்ன நியமத்தில் இதை பே பண்ணீங்கன்னு சொன்னால் கணக்காளர் என்ற ரீதியில் நான் அதுக்கு பதில் கூற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. அதாவது ஒரு எந்த ஒரு கொடுப்பனவுகள் செய்யக்கையும் அதுக்குரிய சட்டத்திட்டங்கள், நிதி பிரமாணங்கள் இதுகளை உள்ளடக்கித்தான் நான் கொடுப்பனவு செய்யக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு ஏதாவது அதை செய்ய முடியாது என்று சொன்னால் நான் அந்த நிதி பிரமாணங்கள் மீறப்பட்ட விடயங்களை நான் இந்த திணைக்கள தலைவருக்கு தெரியப்படுத்துறது வழக்கம். அதாவது இதில் நிதி பிரமாணமோ ஏற்பாடுகளோ இல்லை, இது கொடுப்பன வந்திருக்கு, இது தொடர்பாக நான் நிறுவன தலைவருக்கு நான் தகவலை தெரிவிக்க வேண்டிய கடமை. அதை நான் எழுத்து மூலம் நிறுவன தலைவருக்கும் கொடுத்திருக்கின்றோம். ஆகவே நான் நினைக்கிறேன் நிறுவன தலைவர் அதுக்குரிய ஒரு பதிலை
நீங்க எப்ப கொடுத்தா நீங்க எழுத்து மூலம்?
ஒரு டூ வீக்ஸுக்கு உள்ளதான் கொடுத்திருக்கிறோம்.
டூ வீக்ஸ். அப்ப இது சம்பந்தம் எனக்கு
ஆனால் அதுக்குரிய வரைவும் வரைந்து நான் நினைக்கிறேன் இப்படி எங்களுக்கு இந்த கொடுப்பனை செய்வதில் உள்ள இடர்பாடுகள் செய்ய முடியாமல் இருக்கின்றதையும் நான் ஆணையாளருக்கு இதில் கடிதம் மூலம் கொடுத்திருக்கிறோம்.
டூ வீக்ஸ் முதல் கொடுத்துட்டீங்க இல்ல?
சரி, ஆமா, அடுத்த விஷயம் கேட்க ஏனென்றால் நீங்கள் இந்த பட்டியல் வேட்பாளருக்கு வேற சாப்பாடு, நீங்கள் வட்டாரத்தில் வென்ற உறுப்பினருக்கு வேற சாப்பாடு கொடுப்பீங்களோ?
நீங்க சாப்பாடு கண்டிப்பா வந்து நான் வெளியால போறேன். சரியா? இல்ல, சாப்பாடு கண்டிப்பா நான் வெளியில போறேன். ஐயா வெளியில கூப்பிடுங்க.
எல்லாருக்கும் இலவசமா?
சரியா?
எல்லாரும் சொல்லுங்க. அப்ப நான் என்ன ஒரு விஷயத்தை கேட்க போறேன். இந்த வட்ட இது வார இந்த இந்த உயரிய சபையில ஒரு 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 பாரு,
கௌரவ உறுப்பினர் மயூரன் சொன்ன மாதிரி அது ஒரு எனக்கு உண்மையாக அது கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
ம் எங்களுக்கு ஒரு மணி டைம், நாங்கள் வீட்டை போய் சாப்பிட்டு வரோம்.
இது இது பாரு, இந்த இடத்துல ஒரு முதல்வர் இந்த முதல்
சாப்பாடு தேவையில்லை எங்களுக்கு. ஒரு மணி டைம் தாங்க.
இல்ல, கௌரவ உறுப்பினர்
இந்த சபையில இந்த உயரிய சபையில ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கின்றது.
பன்னெண்டு மணிக்கு விடுங்க. நாங்கள் ஒரு மணிக்கு வரோம் திருப்பி வீட்டை போயிட்டு. சாப்பாடு தேவையில்லை.
ஒவ்வொரு தடவையும் இந்த இந்த வார வார இந்த உறுப்பினர்கள் எழும்பி கதைக்கும் பொழுது நீ பட்டியல் வேட்பாளர், நீ இதா வந்த நீ இது இது ஒரு வேட்பாளர் ஒரு உறுப்பினரை ஒரு தரம் குறைத்து நடத்துகின்ற ஒரு நடவடிக்கையாக நாங்கள் கருதுகின்றோம்.
அதை பற்றி கதைக்க வேணாம். டைமை வேலைக்கு முடியும்.
பட்டியல பட்டியல தான்
பட்டியல் என்று கூற வேண்டிய தேவையில்லை. இந்த பட்டியல் என்று பட்டியல் என்றோ அல்லது வட்ட
அம்மா கௌரவ மேயர் அவர்களே, அரசாங்கமே வர்த்தமானி அறிவித்தல் விட்டிருக்கிறது. தெரிந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அரசாங்கம் பிரிச்சு அடுத்ததை நான் சொல்றோம்.
ஆமா அறு அறுபது வீதம் இதுவும் நாற்பது வீதம் வீத சாரத்திரம் எடுத்திருக்கின்றார்கள்.
சட்ட ரீதியான சொல்றதுல என்ன பிள்ளைன்னு அரசாங்க வர்த்தமானியை சொல்றது
அது உண்மை.
கௌரவ உறுப்பினர்களே,
பிள்ளைன்னு சொன்னால் நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
வட்ட மாணி சொல்லட்டும், ஆனால் அதை
கௌரவ உறுப்பினர் அவர்களே, அமைதி அமைதி, எல்லாரும் அமருங்க.
நாலு நாலு இருபது இருபது
முதல்வர்களே அதனை இவர்கள் ஒரு களங்கமான நடவடிக்கையாக இங்கே இருக்கின்ற உறுப்பினர்களை களங்கப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கையில் பட்டியல் உறுப்பினர்களை
கௌரவ உறுப்பினர் மோகன், உங்களுடைய வட்டார பிரச்சனையை மட்டும் கதைங்க, பர்சனல் பிரச்சனையை கதைக்காதீங்க.
அம்மா
பட்டியல் உறுப்பினர்கள் என்றும் வருகின்ற கதைக்கவனம் பட்டியல் உறுப்பினர்கள் என்றும் வட்டார உறுப்பினர்கள் வென்ற உறுப்பினர்கள் என்றும் இப்படியான செயலை கொண்டிருக்க நான் ஒரு பிரேரணை கொண்ட இவ்வாறான கதை இந்த சபையில இருக்கக்கூடாது என்று நான் ஒரு பிரேரணை கொண்டு வருகிறேன்.
கௌரவ முதல்வர்களே, தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்துகிறீர்கள். ஏழு நாள் முன்னறிவித்தல் இல்லாமல் பிரேரணை எடுக்கிறேன் இல்லை என்று வச்சுக்கொண்டு எழுந்த மானமாக வாயில வர பிரேரணை ஏற்கக்கூடாது.
இல்ல இல்ல, கௌரவ உறுப்பினர்களே, இந்த இது பிரேரணையா இப்ப எடுக்கல. நான் உங்களுக்கு பொதுவா சொல்றேன். எலெக்ஷன் சோறா பார்சலா எல்லாரும் தொடர்ந்து போய் கொண்டு இருக்கு.
வட்டாரமா சோறா பாசலா அதா இதான்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனை. சரி, இப்போ ஒரு சொல்யூஷனுக்கு வருவோம்.
அம்மா அதுக்கே போவோம்.
இல்ல,
நாலு இருபது
இப்ப நாங்கள் வந்து
ஒரு கௌரவ
நாலு இருபது கணக்கு எழுதுங்க, நோட்டீஸ் சிற்றுண்டி கொடுத்தது என்ன கொஞ்சம் கூட வாங்கி போட்டோம் சோப்பு வாங்கி போட்டு சிற்றுண்டி கண்டு கணக்கு இருக்க முடியுங்க.
ஓ இங்க கவனம்
இப்ப இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் இங்கே யாருமே சாப்பாட்டுக்கு ஆர்டர் கொடுக்க விடையில்லை. சீட்டை படிவா சொன்னோம். இந்த பிரச்சனை இருந்த போதும் பில் பே பண்ணாத போதும் ஆர்டர் கொடுத்துருக்குறோம். ஆனா இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையை நாங்கள் இதுக்கு முதல் தெரியப்படுத்தாமல் இருக்கையில தானே. இதுக்கு முதல் தெளிவான முறையில எல்லாருக்குமே விளங்கப்படுத்தப்பட்டது. அஹ் பிற விசேஷமா இந்த விஷயம் தொடர்ந்து எழுத்து மூலம் முதல்வருக்கு அறிவிச்சு முதல்வரே தனிப்பட ரீதியில கைப்பட எழுதி தந்திருக்கிறார். இந்த சபை தீர்மானத்தின் அடிப்படையில இதை மேற்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நான் அதை மேற்கொள்ளாம இருக்கிறாரு. ஆனா அது இந்த வார விளைவு என்னன்றதை தான் நாங்க சொல்லி இருக்கிறாங்க. இதை இதை கட்டுப்பாடு இதை கையால தான் அதிகாரிகள் இங்க இருக்கிறோம். விளைவுகளை சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கு இருக்கு. அதை சொல்லி இருக்கிறோம் வந்து நான் நினைக்கிறேன். சரியா? ஆகவே நாங்கள் ஓடிட்டில் குவாரி வந்தா பிறகோ அல்லாட்டி கௌரவ ஆணையருக்கு நான் இப்போ எந்த இக்கட்டான நிலைமை குறித்தான ஒரு பதில் வந்தா பிறகோ தெளிவான அஹ், நடைமுறைகளை பின்பற்றலாம். இது குறித்து இப்போதைக்கு நான் நினைக்கிறேன் வாதிட வேண்டிய தேவையும் இல்லை என்று நினைக்கிறேன்.
தொடர்ச்சியான பிரச்சனை கட இருந்தபடியா தான் ஏண்டா சாப்பாடு பிரச்சனை, ரைட், நிர்வாகம் சம்பந்தமான பிரச்சனை ரெண்டு நாளைக்கு மேல என்னோட தானே கொமிஷன் ரோடி வர்ற அம்மா சாப்பாடு பில் பேமெண்ட்.
இல்ல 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 இதுல அம்மா சம- இது சம்பந்தமாக இந்த சுற்று நிறுவனம் சம்பந்தமாக பொறுங்க, சுற்று நிறுவனம் சம்பந்தமாக நாங்கள் இந்த நேற்று
அப்ப இன்றைக்கு நீங்க தெளிவான பதில் ஒன்று தந்துட்டீங்க. இப்ப கௌரவ உறுப்பினர்களை அவருங்க ஒரு சுற்று நிறுவனம் சம்பந்தமா வடிவா தான் நடவடிக்கை எடுக்கணுமா?
ஒரு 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 வடிவமும் அதான் நீங்க ஒரு வடி- ஒருக்கும் உங்களுக்கு விளங்காம கேட்காதீங்க, விளங்காம கேட்காத.
சாப்பாடு இந்த இதுக்கு தான் ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கிறேன். மற்றபடி வாகனத்துக்கு எதுக்கு விநியோகம் சுற்று நிறுவனம் பார்க்கறீங்க, துறை விதியும் பார்க்கறீங்க, அங்க ச- மாநகர சபை கட்டளை சட்டம் பார்க்கறீங்க.
சுற்று நிறுவனம் சுற்று நிறுவனம் சொன்னா ஆருக்கு சுற்று நிறுவனம், ஆருக்கு சுற்று நிறுவனம், ஆருக்கு?
யாருக்கு சுற்று நிறுவனம்? உங்களே தான் சபைக்கு தான் சுற்று நிறுவனம்.
இப்ப சபை சபை நடக்கிற செயல் அந்த முறையில சுற்று நிறுவனமா இல்ல அதிகாரிகள் உங்களை விளங்க கட்டி நிக்கிறீங்க சூடா இருந்தது.
அங்க இருக்கிற அவ- அரசு உத்தியோகத்தருக்கு சுற்று நிறுவனம் பார்க்கற இல்ல. எழும்பு மனது கடைசியில எழுதி போட்டு நிற்கணும் பேசாமல். இதுக்கு மட்டும்தான் சுற்று நிறுவனம், மாநகர சபை கட்டளை சட்டம். யாருக்கு?
நீங்கள் நீங்கள் இந்த- இந்த சபை வந்தா அந்த சுற்று நிறுவனத்துக்குரிய அஹ், ஒவ்வொன்றையும் நீங்கள் எழுதி கொடுத்து மாத்தலாம்.
மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் முதல்வர்.
நீங்க மாத்துங்க, ஏன் மாத்தாம இருக்குது?
ஏன் மாத்தாயிரம்
கௌரவ முதல்வர்களே, சுற்று நிறுவனம் சுற்று நிறுவனம் என்று சொல்லினமே, அரசாங்க உத்தியோகத்தர், மாகாண அரசாங்க உத்தியோகத்தர், நீதி திருத்தி உத்தியோகத்தருக்கான போக்குவரத்து வசதியில டூ கிளாஸ் சொல்லி கௌரவ அஹ், சரி முன்னுக்கு இருந்த ஸ்பெஷல் ஆணையாளராக இருந்தவர்கள் இன்ஜினியருக்கான போக்குவரத்து வசதியை நிறுத்தி இருக்கிறார்கள்.
சுற்று நிறுவனம் அவைக்கு தான் சுற்று நிறுவனம்.
ஏன்னா டூ கிளாஸுக்கு இல்லையா? ஆனால் தங்களுக்கு பிறகு தங்களை ஒரு இங்கே இருக்கிற ஒரு பிரதி ஆணையாளர் அதிகாரி அம்மாவுக்கு அங்கே கேட்டு அந்த விதையை எடுத்திருக்கிறார்கள்.
எடுக்கிறோம், கேட்டு எடுக்க ஒன்றையும் கேட்டு எடுக்காமல் அவையவை
ஒருத்தருக்கு கொடுத்திருக்கு, ஒருத்தருக்கு கிடைக்கல. தங்களுக்கு சுற்றி நிறுவனம் வளையும், எங்களுக்கு என்ன வளையாதான்?
ஆ, இது சபை, இது சபை, இது சபை இல்லாத நேரம் எல்லாம் அவைய அந்த சுற்று நிறுவனம் பிரச்சனை காணணும்.
அது அப்படி அந்த சுற்றி நிறுவனத்தை இன்ஜினியருக்கு இன்ஜினியருக்கு கொடுக்க முடியாத போக்குவரத்து வசதி பிரதி ஆணையாளருக்கு எப்படி வழங்கப்பட்டது?
இது சபை.
எந்த சுற்று நிறுவனம் சொல்லுது? அதுல குழுவாக செல்ல வேணும்டா, தனியா எப்படி அனுப்பப்பட்டார்?
கூட்டம் கூட்டம் என்று சொன்னா எந்த கூட்டம்? கூட்டம் பொதுவாக சொல்லப்படுது கூட்டம்.
இந்த சுற்று நிறுவனம்
நாங்க மனவந்து கொடுக்கிற கூட்டம் தான் அது. அது கூட்டத்துக்கு அது பிரச்சனை இல்லை.
அரசாங்க நிர்வாக சுற்று நிறுவனம் இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது ரோமன் இலக்கம் முப்பத்தி மூன்று.
கேளுங்க, ஒவ்வொன்றையும் எழுதி கேளுங்க, ஒவ்வொன்றையும் எழுதி கேளுங்க.
இந்த சுற்று நிறுவனத்தின்படி குழுவாக செல்லலாம், தனியாக செல்பவருக்கு எப்படி போக்குவரத்து வசதி நி- தினமும் வழங்கப்பட்டது? அதுவும் தாங்கள் ஒரு கடிதம் போட்டிருக்கிறீங்க ஆணையாளருக்கு, இது போக்குவரத்து வி- விதிகளுக்கு முரணானது, சுற்று நிருபத்துக்கு முரணானது எழுத்துல போட்டிருக்கீங்க, வாயாலும் சொல்ல இல்ல. அதுக்கு பிறகு உங்களுடைய சுற்று நிர்வாகத்தை அனைத்தை மீறி எப்படி கலைக்கப்பட்டது?
இல்ல, இப்ப இது நீண்ட நாள் பிரச்சனையா இருக்கிறதுனால பிரதி ஆணையாளருக்கு அஹ், அஹ், வாகனம் கொடுக்கலாமா இல்லையான்னு இந்த சபை தீர்மானிக்கட்டும் தீர்மானிக்கட்டும்.
சபை தீர்மானம், சபை தீர்மானிக்கிறது இல்லையா? சுற்று நிருபம் சொல்றாங்க. அதை என்ன எங்களுக்கு சாப்பாட்டுக்கு சபை தீர்மானிச்சா தடையில்லாது, இது சபை தீர்மானிச்சா அவருக்கு வாகனம் கொடுக்கலாம்.
அதான் இப்ப இப்ப கொடுக்கலான்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுத்து வைப்போம்.
என்னங்க இது?
ஏன்னு சொல்லிச்சுன்னா அது அப்படி.